நீங்கள் அதனால ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஷார்ட்ஸ் நான் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்ன அமைதியாகிட்டு மறுபடியும்? ஸ்டார்டிங்கில் அப்படியே மெசேஜ் வந்து தெரிச்சிட்டே இருந்தது, இப்போ பார்த்தா ரொம்ப அமைதியாகிடுச்சு. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏஸ் ப்ரால், நீங்கள் தானே அன்லைக் பண்ணீங்க மதியம். அப்பப்போ உங்கள் லைவ் சுத்துது, ஆனால் அதனால் வருபவர்களும் போய் உள்ளார்கள். ஏன் நெட் ப்ராப்ளம்? இல்லையே, நெட்டு ஃபுல்லாகவே. ஒரு நிமிஷம் இருங்க, நான் நெட்டை மாற்றிடுறேன், அப்படியே இருங்க. ஏர்டெல் என்ன ஜியோ நம்ம சிம் யூஸ் பண்ணுறோம்ல, அது வந்து நெட்டு வந்து டக்கு டக்குன்னு காலி ஆகிடுது. அது ஏன்னு தெரியல. ஏர்டெல்னா அப்படி கிடையாது. இப்போ யூஸ் பண்ணாலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போயிடுதுன்னு அப்படின்னு மெசேஜ் வந்துடுது. அது ஏன் அப்படின்னு தெரியல. இப்போ கரெக்டாக இருக்கா? லைவ் சுத்தலைல? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மாற்றிட்டேன், நெட்ஒர்க் மாற்றிட்டேன். ஏன் ஏஜே கேட்டுட்டு இருக்கீங்க? ஏஜ் கேட்டு என்னங்க பண்ண போறீங்க? ஏங்க இப்படி பண்ணுறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நைட் என்ன லஞ்ச், இது டிஃபன் வீட்டில்? சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். இப்போ சுத்துதா? நினைவுகள் அழகானது சொல்லுங்க. இப்போ லைஃப் இந்த இது கரெக்டாக தெரியுதாப்பா? யாராவது சொல்லுங்களேன். இப்போது கரெக்டாக இருக்கு, ஆனால் ஃபேஸ் கிளியராக இல்லை. ஐயோ, இது வேறையா? ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது? ஃபஸ்ட்டு கிளியராக இருந்ததா? ஏன் நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. நான் எங்கே போகிறேன்னே தெரியல. இப்போ பாருங்க, இப்போ தெரியுதா? ம் இப்போது கரெக்டாக இருக்கு, ஆனால் ஃபேஸ் கிளியர் இல்லை. ஃபேஸ் கிளியரா இல்லையா? நான் என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க போறது? வெளியே போனாலும் சத்தம் கேக்குது. இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? எலி என்ன செய்தால் யானை ஆகும்? மிஸ்டர் சுந்தர் எலி. எலி என்ன செய்தால் யானை ஆகுமா? எலி என்னது என்ன செய்தால் யானை? புரியல எனக்கு. இப்போது கரெக்டாக இருக்கு, அப்பப்ப சேஞ்ச் ஆகுது. காண்பதெல்லாம் கனவா? என்ன மாதிரி கொஞ்சம் பிளர் ஆகுதா? ஆ, தெரியல. எலி என்ன செய்தால் ஆ, யானை ஆகும்? எலி எப்படி யானை ஆகும்? ஏஎஸ் பொம்மை போட்டுட்டாரு. இப்போ ஓகே தானேப்பா? லைவ்ல ஃபேஸ் தெரியுதா? ஏன் டவரே கிடைக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி தெரியுதான் பாப்பேன்.